பெரியார் என்ன சொல்றாரு? துணி விலை ஏறி போச்சு, பள்ளச்சி பறச்சி எல்லாம் துணி விலை போட்டு ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதா? இது பெண்ணிய உரிமை. எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், இன்னொரு தாத்தா மூக்கையா தேவரும் பர்மாவுக்கு போறாங்க. கேட்டுக்க, கதை இல்ல, குட்டி கதை இல்ல, வரலாறு. ரெண்டு பேரும் பர்மாவுக்கு போகும்போது, பர்மாவுக்கு போக சிரிக்க, பர்மாவுக்கு போகும்போது பெண்கள் எல்லாம் படுத்து இப்படி படுத்து தலைமுடி அப்படி விரிச்சு பாய் போல இதுல நடந்து போக சொல்லி எங்க தாத்தாவை சொல்லி நின்னுட்டாரு. பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாட்டிலிருந்து இனத்திலிருந்து வந்திருக்கேன், அவங்களை எந்திரிக்க சொல்லுங்க. எந்திரிக்க சொல்லி ரெண்டு பக்கமும் எந்திரிச்சு வர கும்பிட்டு நடந்து போனார். இல்லைன்னா நான் அப்படியே திரும்பி போயிருவேன். யாரு பெண்ணிய உரிமை இப்போ? இதெல்லாம் எங்க எவனவன் தமிழனுக்கு குறியீடோ எழுச்சியோ அவனெல்லாம் சாதி சகதியை பூசி விட்டுட்டு நீங்க பொது தலைவரா இருந்துக்கிறீங்க. நீங்க கடவுள் இல்லை என்று ஏன் சொன்னாரு பெரியார்? ஏன் சொன்னாரு? ஆனால் அம்பேத்கர் ஏன் கடவுள் இல்லை சொல்லி மறுப்பு வந்தாங்க? பேசுவோமா? உலக மொழிகளின் தாய்மொழியை போய் காட்டுமிராண்டி மொழினா பெரியார் மேல என்ன கோபம்ங்கிறீங்க? எனக்கு என்ன என் சோத்த